இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கற ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்களை பார்த்தமாவே ஒரு புன்சிரிப்பு அவங்களுடைய முகத்தில் எந்நேரம், அது கஷ்டமோ நஷ்டமோ அவங்களுடைய மூஞ்ச பார்த்தாவே ஒரு சிரிப்போடு இருக்கக்கூடியவங்க. பேச்சு சிறப்பாக இருக்கும். பேசியே பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்கன்னா இந்த மிதுன ராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க. பேச்சு சாமர்த்தியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்கள, அதனால புத்திசாலித்தனமும் பேச்சு சாமர்த்தியமும் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதையுமே பேசியே சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மிதுன ராசி என்பர்கள் தான். 12 ராசிகள்லேயே பேச்சு சாமர்த்தியம் அதிகமுள்ள ஒரு ராசி. செல்வத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பு அதிகம் உள்ளவங்க. அதே மாதிரி அதிக செல்வம் பெறணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் உள்ளவங்க அப்படின்னாலும் இந்த மிதுன ராசி அன்பர்களை சொல்லலாம். யாரையும் ரொம்ப எளிதாக நம்ப மாட்டாங்க. வாழ்க்கை முற்பகுதியை விட பிற்பகுதி இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லா விதமான சுகங்களையும் அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. விருப்பங்கள் எல்லாமே பிற்பகுதியில் இவங்களுக்கு நிறைவேறும். ரொம்ப சுறுசுறுப்பான பேர்வழி அப்படின்னா இந்த மிதுனராசி என்பர்களை சொல்லலாம். எடுக்கிற காரியத்தை முடிக்காமல் விட மாட்டாங்க. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஆற்றில் ஒரு கால் சேத்துல ஒரு கால் போல தான் உங்களுடைய மனநிலை எப்பவுமே இருக்கும். சரியாக ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க. சிறந்த அறிவாளிகள் தான். ஆனால் ஒரு முடிவு எடுக்கும்போது கொஞ்சம் குழம்பி போயிடுவாங்க. இந்த மிதுன ராசி என்பர்கள் புகழ் பெயர் பெறுறதுக்கு அதிகம் விருப்பம் உள்ளவங்களாக இருப்பாங்க. தன் குடும்பம் நல்லா இருக்கணும், தன் சுற்றத்தாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அயராமல் உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சுய கௌரவத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. யாராவது இவங்களை மரியாதை குறைவாக நடத்திட்டாங்க அப்படின்னா இவங்களால் பொறுத்து கொள்ளவே முடியாது. சமுதாயத்தில் நல்ல பெயர் இவங்களுக்குன்னு இருக்கும். இவங்களுடைய பேச்சுக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்கும். ஏன்னா அறிவு கூர்மையாக புத்தி கூர்மையாக பேசக்கூடியவங்க, அனுபவசாலியாக பேசக்கூடியவங்க, சாமர்த்தியமான பேச்சாற்றல் அதெல்லாம் அதிகம் உள்ளவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசி என்பர்கள் தான். ரொம்ப விஞ்ஞான அறிவு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த காலத்திற்கு அந்த காலத்திற்கு ஏற்றாறு போல் பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. தாத்தாக்கிட்டேயும் அவங்களுக்கு மனதுக்கு பிடிச்ச மாதிரி பேசுவாங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்கிட்ட பேசும்போதும் அவங்களுடைய மனதுக்கு பிடித்த மாதிரி பேசக்கூடியவங்க. எல்லாருக்கிட்டேயும் ஒரு நட்போடு பழகக்கூடியவங்க. ஏழை பணக்காரன் அப்படின்னு வித்தியாசம் பார்க்காம எல்லாருக்கிட்டையும் ஒரு நட்பாக பழகக்கூடியவங்க இந்த மிதுனராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது, வருகின்ற 7 நாட்களும் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு ஜென்ம ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கிறதுனால வரவை விட செலவு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே ஜென்ம ராசியில் சுக்கிரனும் அமர்ந்திருக்கிறதுனால வருமானமும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். கடன் வாங்க வேண்டிய ஒரு அவசியம் இந்த காலகட்டத்தில் ஏற்படாது. நெருங்கிய உறவினர்களுக்கிடையே நல்ல ஒரு பரஸ்பரம் இந்த காலகட்டத்தில் வரும். வாக்குவாதமெல்லாம் மாறி நல்ல ஒரு ஒற்றுமையை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். விவாகம் சம்பந்தமான முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் ஈடுபட்டீங்க, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க இதற்கான முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் ராகு கூட்டு சேர்க்கை இருக்கிறதுனால திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும், பணம் விரயமாகும். உத்தியோகம் காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ கொஞ்சம் தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து வேறு இடத்துல தங்கி வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு அந்யோன்யம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இருக்குது அப்படின்னா நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் சரியாகும். ஒரு சில சொத்துக்கள்லாம் உங்களுடைய கையை விட்டு போயிருக்கும், ஆனால் அதெல்லாம் கூட திரும்பி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறதுனால கும்பராசியில் சஞ்சரிக்கிறதுனால வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் நிர்வாகத்தினரோட பாராட்டு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுடைய பேச்சுக்குன்னு ஒரு தனி அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகளுக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். உங்களுடைய தசாப்தி சுப பலனை பெற்று இருக்குது அப்படின்னா நல்ல ஒரு உயர் பதவியோ அல்லது ஊதிய உயர்வோ கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்குது. உறுதியாக அது கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இருந்தது அப்படின்னா. தற்காலிகமாக போயிட்டு இருக்கவங்க கூட பணி நிரந்தரம் பெறத்துக்கான அமைப்பு இருக்குது இந்த காலகட்டத்தில் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளிநாடு வெளியூருக்கு சென்று பணியாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்க இந்த இடைத்தரகர்களை அதிகம் நம்ப வேண்டாம். இடைத்தரகர்கள் மூலிமா ஏதாவது மனம் வருந்துற மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் இந்த மிதுன ராசி என்பர்கள் இடைத்தரகர் இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்துலையும் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் பாக்கியஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா சனி பகவான் ராகுவோடு இணைந்திருக்கிறதுனால சந்தையில் நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும். உங்களுடைய பொருளுக்குன்னு ஒரு தனி மதிப்பு இருக்கும். அதன் மூலிமா நல்ல லாபம் கிடைக்கும். சக கூட்டாளிகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. புதிய விற்பனை நிலையங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் திறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதன் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். நிதி நிலைமை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. அது உங்களுக்கு உற்சாகத்தை தரும். அதே நேரத்தில் கொஞ்சம் செலவுகளும் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் அதிகம் வந்துட்டு ரொம்ப சிறப்பாக இருக்குது. சுக்கிரன் மூலிமா நிறைய நன்மைகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சுப பலன்கள் நிறைய இந்த காலகட்டத்தில் நிகழக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிக மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. நல்ல ஒரு லாபகரமான வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வருமானம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை இது எல்லாமே சரியாகும். நல்ல ஒரு ஏற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மக்களிடையே நல்ல ஒரு பிரபலமாகக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக நடிக்கணும், நல்ல ஒரு திரைப்படம் எடுக்கணும், சின்ன திரையிலையாவது நம்ம வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நம்மளுடைய மிதுனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதற்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதன் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும், நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்கும். மக்களிடத்துல நல்ல ஒரு பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு கிடைக்கும். அது சார்ந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிற மாணவர்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சுக்கிரன் பிடியில் இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையுமே சிந்தித்து செயல்படுவீங்க. அதனால் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு சாதகமான பலன் மேலிடத்துலேருந்து கூட நல்ல கட்சி சார்பாக ஏதாவது ஒரு முக்கிய பதவியோ அல்லது புதிதாக ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். தொண்டர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மேல்மட்ட தலைவர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கொடுப்பாங்க. மாணவர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒன்று, பாடங்களை படிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் மறதி போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அது இருந்தது அப்படின்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சோம்பல், கொஞ்சம் களைப்பு, உடல் சோர்வு, இந்த மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். புத்தகம் கையில் இருந்தாலே உறக்கம் வர்ற மாதிரி இருக்கும். வார இறுதியில் பார்த்திங்கன்னா உடல் நலத்தில் கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதுக்கப்புறம் பாடங்களை படிச்சிங்க அப்படின்னா ஓரளவுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் உற்சாகமாக படிச்சிங்கன்னா தான் படித்ததும் மைண்டில் நிற்கும். இல்லை அப்படின்னா மறதி போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பூமிக்காரகன் செவ்வாய் மற்ற கிரகங்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே கொஞ்சம் சாதகமாக இல்லை. அதனால் வெயிலில் கொஞ்சம் பயிரெலாம் வாடுற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும். மனம் வருந்துற மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஒரு சில விவசாயிகளுக்கு கால்நடை சம்பந்தமான சின்ன சின்ன ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள், அதற்காக கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பழைய கடன் தொல்லை கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். அதனால் சின்ன இடர்பாடுகள் நிறைந்த ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் விவசாயத்துறையை சார்ந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு.
பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய நிர்வாகத்திறமை ரொம்ப சிறப்பாக இருக்குது, வருமானம் சிறப்பாக இருக்குது. வருகின்ற நாட்கள் குடும்ப பிரச்சனை கொஞ்சம் குறையும், மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வேலைக்கு செல்கிற பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மேலதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வியாழக்கிழமையில சனிக்கிழமையில அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு பெருமாள் ஆலயத்திற்கு சென்று அந்த ஆலயத்தில் இருக்கிற பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டுட்டாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.